இப்ப அடுத்த ரெண்டு விரலையும் சேர்த்து தட்டுங்க. ரைட், அடுத்தது மூன்று விரலையும் சேர்த்து தட்டுங்க. ரைட், அடுத்தது நாலு விரலையும் சேர்த்து தட்டுங்க. அடுத்தது அஞ்சு விரலையும் சேர்த்து தட்டுங்க. சத்தம் காணாது, இன்னும் சத்தம் காணாது. ரைட், இப்ப நாலு விரலால தட்டுங்க. சத்தம் காணாது. என்ன மூணு மூன்று விரலால தட்டுங்க. ரெண்டு விரலால தட்டுங்க. ஒரு விரலால தட்டுங்க. ரைட், அப்படியே நன்றி இருங்க.
ஓகே, அவ குற்றச்செயலில் ஈடுபடுற ஒரு பதினைஞ்சு வயது பதினாறு வயது சிறுவர். அப்ப அவருக்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கா சமூகத்திலே? இல்லை, பயங்கர வெட்டியா இருக்கிறது தெரியுது. அங்கே டீச்சருக்கு
நான் வந்து அஹ், கொழும்புல வீதியோரத்தில் வசிக்கிற சிறுமி, பதினாலு வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுமி. எனக்கு எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம், துஷ்பிரயோகங்கள் எதுவும் நடக்கலாம்.
அவவும் வந்து ஒரு வல்னரபிலிட்டியான நிலையிலே இருக்கிறார். வேற நீங்க?
நான் ஒரு பதினாலு வயசு சிறுமி. ஆஹ் பாடசாலையிலிருந்து விலகி இருக்கிறேன். அது குடும்பத்தால் இருக்கலாம், அல்லது துஷ்பிரயோகமாக இருக்கலாம், அல்லது நான் ஒரு திடீர் அஹ், சம்பவம் விபத்து மூலம் பெற்றோர் இழந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தால நான் பாடசாலையிலிருந்து விலகி இருக்கிறேன்.
ஓகே.
வந்து மதுபாவனைக்கு உட்படுத்தப்பட்ட வன்முறையை வன்முறைக்கு செயற்படுற ஒரு தந்தையினுடைய பதினைந்து வயது சிறுவன் நான். எனக்கு வந்து வீட்டு சூழல் வந்து பொருளாதார சிக்கல் நிறைந்ததாக காணப்படும். மூன்று வேளை உணவு அல்லது இரண்டு வேளை உணவு கிடைக்கிறதே ஒரு வன்முறைக்குட்பட்ட தந்தை மதுபாவனைக்கு அடிமையானபடியினால அது கிடைக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். மற்றது நான் ஒரு சிறுவன் என்றபடியினால, பதினைந்து வயது சிறுவன் என்றபடியினால எனது நட்பு என்னோடு இருக்கிற சக மாணவர்களோட நான் ஒப்பிட்டு பார்க்க அவங்களோட மூவ் பண்ணி போகிறது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்கும். சமூகத்தால் நான் வந்து ஒதுக்கப்படுவேன். வீதியில் நான் போகக்குள்ளே என்னை குறித்து என்னை தந்தையை குறித்து வந்து என்னை பகுடி பண்ண வழிக்கிடுவாங்க. எனக்கு அது கஷ்டமாக இருக்கும். என்னுடைய எதிர்கால என்னுடைய எதிர் கனவுகளை லட்சியத்தை அடைகிறதுக்கு வந்து அது தடையாக இருக்கும். மற்றது பதினைந்து வயது சிறுவன் என்றபடியினால அடிப்படையாக என்னுடைய தேவைகளை நோக்கி நான் என்னோட பாடசாலை அதிபரோ முதல் கட்டமாக என்னை சொல்லக்கூடியதாக இருக்கும். கல்வியில் முன்னேறி செல்றதுக்கு வந்து தேவையான இதுகள் வளங்கள் கிடைக்காம இருக்கும். அடுத்தது வந்து பாலியல் ரீதியான இதுகளுக்கு வந்து சிறுவன் என்ற ரீதியிலையும் நான் சில வேளைகளை தந்தையினால் உட்படுத்தப்படலாம் இந்த நாட்களில்.
தாய் தந்தையை இழந்த பன்னிரண்டு வயது மா மாணவியாக இருக்கிற நான் ரெண் அதுலேயும் நான் ரெண்டு எனக்கு மைனஸ் பாயிண்ட். ஒன்று, தாய் தந்தை இழந்திருக்கிறேன். அதே நேரம் நான் ஒரு கிராமத்து பெண். எந்த வயதில் கட்டாயம் பாதுகாப்புன்றது எனக்கு வேணுமோ அந்த வயதில் நான் தாய் தந்தையை இழந்து நிற்கிறேன். எந்த வயது எனக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்காம இருக்குமாக இருந்தால் நான் முன்வைத்து வ வர வேண்டிய அத்தனை விடயங்களையும் நான் பின்வைத்து தான் நிற்க வேண்டும். ஏனெனில் எனக்கு ஒரு விடயத்தில் மட்டும்தான் முன்வைத்து வரக்கூடியதாக இருந்தது, கழிவறைகளை பயன்படுத்துவது. ஏனென்றால் அது எனக்கு உணர்வு ரீதியாகவோ எனது தேவைகளை தொடர்ந்தோ நான் அதை பயன்படுத்த பழகிருப்பேன். ஆனால் தாய் தந்தையோ அல்லது பாதுகாப்போ இல்லாத ஒரு பெண் பிள்ளையாக இருக்கின்ற, கிராமத்து பிள்ளையாக இருக்கின்றபடியால் அநேகமான விடயங்கள் என்பது எனக்கு மைனஸ் பாயிண்டாகவே இருக்கின்றது. பெண் பிள்ளைகளுக்கு உண்மையிலும் பாதுகாப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது.
மட்டக்களப்பிலிருந்து புலம்பெயர்ந்து கொழும்பில் வசிக்கின்றீர்கள். எனக்கு சரியான ஒரு பாதுகாப்பு உணர்வு இல்லாமல் இருக்கும். எவ் பொருளாதார ரீதியாக எனது பெற்றோர்கள் பா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எவ்வளவோ கடினமான ஒரு செயற்பாடுகளை கொண்டு தான் எனது பெற்றோர்கள் என்னை பாதுகாப்பாக கொழும்பு கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் அங்கே பொருளாதார வசதி, வருமானம் இல்லாமல் இருக்கும், தொழில் இல்லாமல் இருக்கும். எங்களை எப்படி பாதுகாத்து கொள்கிற என்ற விஷயமே கேள்விக்குறியாக காணப்படுது. அப்போ அந்த டைமில் எங்களுக்கு இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்குரிய வாய்ப்புகள் மிகவும் குறைவாகவும் பின்தங்க பின்தள்ளக்கூடிய ஒரு சமுதாயமாகவும் எங்களை பார்ப்பார்கள்.
மட்டக்களப்பில் உள்ள அரச பாடசாலையில் கல்வி கற்கும் ஒரு சராசரி மாணவி. நான் வந்து எதுக்கும் யோசிக்க தேவையில்லை. எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு பிரச்சனை வந்தாலும் என் பேரண்ட்ஸ் பார்த்து கொள்ளுவாங்க அப்படின்னு.
ஆன்லைனில் வந்து ஓகே.
நான் வந்து கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை ஒன் கல்வி கற்கிற ஒரு ஒழுக்கமுள்ள மாணவன். அதனால் என்னை சுற்றி இருக்கிற சூழலோ இல்லை குடும்பமோ சமூகமோ எப்போவுமே என்னை முன்னுக்கு வச்சு தான் பார்க்கும்.
ம்
எனக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும்.
Okay okay good. ஆ அடுத்து
எங்களோட அப்பா வந்து பேங்க் மேனேஜர். நான் வந்து லண்டனில் படிக்கிறேன் பொருளியல். அப்போ நான் வந்து சமூகத்துக்குள்ளே போகக்குள்ள பிரச்சனை எதுவுமே இல்லை, நான் பயப்படாமல் போகலாம். மற்றது சாப்பிட்ற சாப்பாடுகளும் வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. மூணு வேளை சாப்பாடு நான் திருப்தியாக சாப்பிடுவேன்.
நீங்கள் ஆறல் போலையும் சாப்பிட்லாம்.
வெளியில் போகிற டைமில் பிரச்சனைகள் ஏதும் வந்தால் நான் எங்கே போய் வழக்கு போடணும், என்ன மாதிரி செய்யணும்னு சொல்கிற பக்குவம் எனக்கு இருக்குது. அதே போல் பேரண்ட்ஸ்மாரும் எனக்கு பாதுகாப்பு தருவாங்க.
Okay good.
எப்படியான சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களை முன்னெடுத்து செல்லக்கூடியதாக இருக்குதுன்றதை இப்போ இந்த டீச்சர்ஸ் எங்களுக்கு சொன்ன கருத்துக்கள்லேருந்து விளங்கக்கூடியதாக இருக்குது தெளிவான முறையில்.
வேறு யாராவது?
Thank you.
அப்போ கேள்வி எப்பயும் ஒன்றாகத்தான் இருக்கும். பலதரப்பட்ட மக்கள் பலதரப்பட்ட சூழல்ல இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளும் வேறு வேறதாக இருந்ததால் ஒவ்வொரு விதமான பதில்களும் இங்கே வந்திருக்குது. எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் மட்டுமில்லை, சிறுவர்கள் என்றது பொறுத்தவரையிலே எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை ஒவ்வொரு இடத்துலையும் காணப்படுது.
போயிட்டாண்டு அந்த பொடியண்ட அம்மம்மா தான் கூட்டிட்டு வந்த, இப்போ கூட்டிட்டு வாரா. ஆனால் அந்த பொடியனுக்கு பதிவு வைக்கல, பிறப்பு பதிவு வைக்கல. இப்போ நான் எடுத்த முன்னெடுப்பு என்னன்னு சொன்னால், அவங்களோட ஜிஎஸ் பிரிவு வந்துட்டு கருப்பலையாம். அதனால எங்களோட ஜிஎஸ் பேசினத்தால அதை செய்யலான்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு எங்களோட கேபிசியால் ஒரு டீம் ஒன்று வந்தவங்க எங்களோட பாடசாலைக்கு. அதில் என்னன்னு சொன்னால் ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தினவங்க. அந்த பேரண்ட்ஸையும் நாங்கள் எடுத்து அவங்களோட பிரச்சனையை அவங்களோட கதைக்க சொல்லி இப்போ ஃபோம் ஒன்று ஃபில்அப் பண்ணி அந்த பொடியனுக்கு பதிவு வைக்கிறதுக்கு. அடுத்தது அவங்க என்னன்னு சொன்னால், அந்த அம்மா கல்யாணம் கட்டல, அந்த பிள்ளை பிறந்திருக்கி, அதனால் அப்பா யாருண்டு சொல்கிறாள்ல இப்போ வெளியே இருந்து பேசினதால இப்போ அந்த பொடியனுக்கு பதிவு வைக்கிற சம்பந்தமாக ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கேன்.
ஒழுங்குபடுத்துவதற்காக எமது அமைச்சினால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதற்கு அமைவாக சர்வதேச தினத்தின் துணைப்பொருளாக எமது அமைச்சு வருடம் சிறுவர்களை அன்பாக போசியுங்கள், நாளைய உலகில் சிறுவர்கள் வழிநடத்த அன்பாக சிறுவர்களை போசியுங்கள் என்பது தொடர்பான ஒரு துணைப்பொருளாக இந்த வருடம் அமைந்திருக்கின்றது. அந்த துணைப்பொருளுக்கு அமைவாக சிறுவர்களை நாட்டிலே எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்பது தொடர்பாக முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு செயலமர்வை நடாத்துவதற்கு அமைச்சினால் இந்த வருடம் திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கமைவாகவே இந்த நிகழ்ச்சி திட்டம் இன்றைய தினம் எமது மாவட்ட செயலகத்திலே அனைத்து பிரதேச செயலகங்களும் உள்ளடங்கும் வண்ணம் நூற்றி இருபத்தி ஐந்து ஆசிரியர்களை கொண்டு இந்த செயலமர்வு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலமர்வுக்கு முக்கியமாக சகல வழிகளிலும் அறிவுறுத்தல்களை வழங்கி இன்றைய நிகழ்ச்சி திட்டத்தை ஒழுங்கு செய்வதற்கு அறிவுறுத்தல்கள் வழங்கிய எமது உதவி மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றிகள்.